பண்ணிட்டாங்க. இது ஆரம்பம் நாங்க கொடுக்குறோம். மேற்கொண்டு என்ன தக நடவடிக்கை இருக்கு, வேற மாதிரி நடவடிக்கை இருக்கு. இது வரைக்கும் அமைதியா வந்து யாரும் எதுவும் பண்ணாதீங்க மினிஸ்டர் சொன்னாரு. இதெல்லாம் நான் 2 நாள் விடுவோம் சரியாயிடும். இது வரைக்கும் சரியா வர மாதிரி தெரியல. இது நடவடிக்கை எடுக்கணும்னா இதை ஸ்ட்ரைக் பண்ணுவோம்.
பிரச்சனை பெருசா வரும் சார்.
பிரச்சனை பெருசாகும்.
அது ஏமா பிரச்சனை பெருசா வரும். நாங்க அமைதியா வந்து அமைதியா முடிச்சிருக்கோம்.
பிரச்சனை லெட்டர் கொடுக்குறோம்.
எந்த ஒரு பிரச்சனை
அது பிரச்சனையா வந்து அது
அது அவர் தெருவை சுத்தி டவுனை சுத்தி தான் ஓட்டணும்.
போஸ்டர் ஓட்டக்கூடாது.
எந்த மந்திரி வந்து கிடையாது. அந்த மந்திரி வந்து மக்களோட குறை கிடையாது. அப்படிப்பட்ட மந்திரிக்கு இப்படி ஒரு இழிவான சொல்ல வரக்கூடாது. வந்து வச்சு பத்தி எரியும், மக்களை பத்தி எரிய வச்சு சார். நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். நாங்க நடவடிக்கை எடுக்க சூழ்நிலை வந்துடும்.
சார் சீக்கிரமா முடிக்க சொல்லுங்க சார். அந்த போஸ்ட் ஓட்டுறவங்கள ஃபர்ஸ்ட் கூட்டம் வந்து நீங்க பேசி முடிங்க.
ஏன்னா ஒரு மந்திரி வந்து எவ்வளவு சாதனை செஞ்சாரு உங்களுக்கே தெரியும்.
எல்லாம் பேட்டி தான் நிறைய கொடுத்தாது. என்ன
அவரு பாண்டிச்சேரியில ஒரு மந்திரி உண்மையா நேர்மையா தூய்மையா இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட மந்திரிய ஒரு கலகப்படுத்தாச்சு. இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்க வந்து பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிக்க தயாரா இருக்கோம். விடமாட்டோம். நடவடிக்கை எடுக்கலன்னா போலீஸ் முற்று போராட்டம் பண்ணுவோம். பலவித பல போராட்டம் பண்ண ரெடியா இருக்கும்.
மாநிலம் தழுவிய போராட்டம்.
போராட்டம்.
ஆனா இந்த மாதிரி அமைச்சர்
இல்ல, அது மட்டும் இல்லைங்க, சிபிஐ ரிப்போர்ட் சிபிஐ கிட்ட கொடுத்துட்டீங்க, சிபிஐ பாத்துக்க போறாங்க.
பாண்டிச்சேரியில எந்த மந்திரியை வந்து பாண்டிச்சேரி வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து
இவர் என்னமோ ஒழுக்கமான ஒரு மாதிரி பேசுறாரு. ஒரு நாராயணசாமி சொத்து மதிப்பு என்னன்னு தெரியுமா? இப்போ என்ன சொத்து மதிப்புன்னு சொல்ல சொல்லுங்க. ஊழலை பத்தி அவர் பேசுறாரு.
அவரை போய் கலகப்படுத்தி
போஸ்ட் அடிக்கிறேன்னா அவரை பத்தி போஸ்ட் அடிக்கிறேன்னா பாண்டிச்சேரி ஃபுல்லா போஸ்ட் ஓட்டணுங்க. நாராயணசாமி பத்தி அவர் போய் இன்னைக்கு ஊழலை பத்தி போஸ்ட் அடிக்கிறார். சிபிஐ கொடுத்துட்டீங்க, அவங்க பாத்துக்க போறாங்க.
மந்திரிக்காக நான் தீயை குளிப்பேன். மந்திரிக்காக தீயை
அதிகாரி விசாரணையில தான் இருக்காரு. இன்னும் அந்த கேஸ் சம்பந்தமா எந்த விஷயமும் வெளியில வரல. அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது வீடை முற்றுகையிடுறது? இந்த மாதிரி அரசியல்வாதி வந்து இந்த மாதிரி அதிகாரி பண்ற தப்புக்கெல்லாம் அரசியல்வாதி வீடை முற்றுகை எடுக்கணும்னா நாராயணசாமி வீடெல்லாம் எப்பயோ முற்றுகை எடுக்கணும். எல்லா விஷயத்துலயும் 4 வருஷமா அவர் ஆட்சியில வந்து 4 வருஷமா கிரேட்படி வாசல்ல மட்டும்தான் இருந்தாரு. எல்லாத்துக்கும் வந்து இது சைன் ஆகல, அது சைன் ஆகல, அப்படியே வந்து கட்டில போடுவாரு, அங்கேயே படுத்து கிடப்பாரு.
விட மாட்டோம். நாங்களே நடவடிக்கை எடுப்போம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. இருந்தால் நாங்களே நடவடிக்கை எடுப்போம். விட மாட்டோம், விட மாட்டோம். போஸ்டரை விட மாட்டோம். பொய்யா நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். போஸ்டரை கைது செய்.
கிழிக்கணும்.
சீக்கிரம் சீக்கிரம் இழுத்தா.
தப்பு செஞ்சவங்க மேல கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்குது. இந்த மந்திரிக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. சம்பந்தம் இல்லாம போஸ்ட் ஒட்டி தப்பானது. அந்த போஸ்ட் ஒட்டி ஒட்டினவங்களை போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை இல்லைன்னா நாங்கள் நடவடிக்கை எடுக்க சூழ்நிலை வந்துடும். ஏன்னா யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்க நடவடிக்கை சொல்லிட்டோம். சொல்லிட்ட பிறகு எதுக்கு போஸ்ட் ஒட்டி அடிக்கிறீங்க? தப்பு பண்ணவங்க யாரும் அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும், அதை பிறகு செய்யுங்க. போஸ்ட் அடிக்கிறது ஒரு நல்ல மனுஷனை தப்பான வழி கொண்டு போனால் தப்பு. அவர் நேர்மையானவர், நல்லவர். இந்த பாண்டிச்சேரியில் 5 தடவை ஜெயிச்சு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, மந்திரியா இருந்து சாதாரணமாக மக்களை சந்திக்க பிஷரிஸ் மந்திரியா இருந்து எந்த நேரமும் மழை எடுத்தாலும் காற்று எடுத்தாலும் புயல் எடுத்தாலும் அந்த ஆர்வ தேங்காய் தட்டு துறைமுகத்தையே வந்து சந்திச்சு என்ன செய்யணும், ஏது செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கிறாரு. அப்படிப்பட்டவரை அசிங்கப்படுத்தாதீங்க. தப்பு செஞ்சவங்கள போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி அவருக்கு இந்த பிரச்சனைக்கு சம்பந்தமே கிடையாது. இதை தெளிவா புரிஞ்சுங்க, மக்கள் புரிஞ்சுங்க, நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். போலீஸ் வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம், அவங்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிருக்காங்க. எடுக்கலைன்னா அப்புறம் நாங்களே நடவடிக்கை எடுக்கிற சூழ்நிலை வந்துடும். ஓட்டக்கூடாது, போஸ்ட் ஓட்டுறதுலாம் கிழிங்க, இப்பயே கிழிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இல்லைன்னா நாங்கள் பொங்கி எழுந்தோன்றது இந்த இன்னைக்கு ஒரு 11 மணிக்கு எங்க வாய் மூலமா சொல்லி தெரிவித்துக் கொள்கிறோம். மீனவ மக்களுக்கு அவ்வளவு நன்மை செஞ்சிருக்காரு. கேட்ட நேரம் உடனே கூப்பிட்டு நேரம் பார்க்காம செய்யறாரு. அப்படிப்பட்டவருக்கு ஒரு அசிங்கத்தை உண்டாக்க கூடாது. தப்பான கொண்டாங்க, தப்பு பண்ண விட்டுட்டு தப்பு பண்ண நடவடிக்கை சொல்லுங்க, எடுக்கிறோம். அதை விட்டுட்டு அவர் மேல இதுக்கு நடவடிக்கை போஸ்ட் ஓட்டணும், இது மாதிரிலாம் ஒரு தப்பான ஒரு செயல் செய்யணும். நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.